அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மழை அல்லாஹுவின் அருள். அல்லாஹ் குர்ஆனில் வானிலிருந்து பரக்கத்தான மழையை நாம் தான் பொழிய வைக்கிறோம். நீங்கள் குடிக்கும் தண்ணீர்களை பார்க்கவில்லையா? அதை நீங்கள் இறக்கி வைக்கிறீர்களா அல்லது நாம் இறக்கி வைக்கின்றோமா என்பதாக அல்லாஹ் குர்ஆனின் வாயிலாக கேட்கிறான். மனித நேயமும் நல்ல அமல்களும் பூமியிலிருந்து வானை நோக்கி சென்றால் வானிலிருந்து அருள்மழை பூமியை நோக்கி வரும். பூமியில் பாவங்களும் குழப்பங்களும் அட்டூழியங்களும் நடந்தால் வானிலிருந்து வரக்கூடிய மழை தடைபெறும். மழை பெறுவதற்கு பொழிவதற்கு ஒரே வழி, நாம் செய்த பாவங்களை எண்ணி இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான். மழை பொழியக்கூடிய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படும். தேவைக்கு அதிகமான மழை பொழிந்தால் மழை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. மாறாக இந்த மழையை தேவையுள்ள இடங்களுக்கு அனுப்பி வைப்பாயாக என்று துஆ கேட்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மழையை பெறுவோம், வளம் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.